மாவு அரைத்ததும் அதில் இந்த ஒரு பொருளை போட்டால் போதும், வண்டுகள் எறும்புகள் வரவே வராது. எவ்வளவு மாதங்கள் வேணாலும் உபயோகிக்கலாம். நாம் அனைவரும் வீட்டில் சப்பாத்தி, தோசை, அடை போன்றவற்றை சமைக்க கோதுமை மாவை அதிகமாக வாங்கி நீண்ட நாட்கள் வைத்திருப்பது வழக்கமாகவே இருக்கிறது. ஆனால் சில நேரங்களில் மாவை திறக்கும் பொழுது வண்டு, புழு, பூச்சிகள் போன்றவை காணப்படுவது எளிதாகி வருகிறது. இதனால் புத்தம் புதிதாக வாங்கிய மாவு கூட சில நாட்களில் கெட்டுப்போய் வீணாகிவிடும். இது போன்ற பிரச்சனைகளை தவிர்க்க வீட்டிலேயே எளிதாக பின்பற்றக்கூடிய சில நாட்டு வைத்திய முறைகள் இருக்கின்றன. அவற்றை சரியாக பின்பற்றினால் மாவு பல மாதங்கள் புதிது போன்று பாதுகாப்பாக இருக்கும். மாவை வாங்கியதும் அதை நேரடியாக பயன்படுத்தாமல் முதலில் ஒரு சல்லடையில் கொட்டி சலிக்க வேண்டும். இதில் ஏதேனும் புழு பூச்சிகள் இருந்தால் வெளியில் வந்துவிடும். இது முதற்கட்ட பாதுகாப்பு. அதன் பிறகு வாரத்திற்கு ஒரு முறை அல்லது இரண்டு முறை மாவை வெயிலில் பரப்பி வைக்க வேண்டும். வெயிலில் பரப்புவது மாவில் இருக்கும் ஈரப்பதத்தை குறைக்கும். இதனால் பூச்சிகள் வளர்வதற்கான வாய்ப்பு குறைவாகும். வெயிலில் பரப்பும் போது சுத்தமான துணியை விரித்து அதன் மேல் பரப்பி வைக்கலாம். அதற்கு மேலாக மாவில் இரண்டு அல்லது மூன்று ஸ்பூன் உப்பை கலந்து வைத்தாலே போதும். இது பூச்சிகளின் வளர்ச்சியை தடுக்க உதவும். இல்லையெனில் ஒரு சிறிய துணியில் கல் உப்பை கட்டி மாவுக்குள் வைக்கலாம். இது கூட சிறந்த பாதுகாப்பை தரும். மாவுக்குள் கிராம்பு சேர்த்து வைத்தாலும் கூட பூச்சிகள் அண்டவே அண்டாது. கிராம்பின் வாசனை பூச்சிகளை விரட்டும். அதுபோல வேப்பிலை உலர்த்தி ஒரு துணியில் கட்டி வைக்கும் முறை நம் பாட்டிகள் காலம் தொட்டே உள்ள பரிசோதித்த நம்பகமான முறையாகும். வேப்பிலையின் வாசனை மற்றும் அதன் இயற்கை சக்திகள் பூச்சிகள் தாக்குவதை தடுக்க உதவுகிறது. பெருங்காயம் அல்லது பூண்டு பற்களை உரிக்காமல் மாவில் போட்டாலும் பூச்சிகள் வராமல் இருக்கும். பெருங்காயத்தின் வலிமையான வாசனை பூச்சிகளை விரட்ட உதவுகிறது. மாவை எப்போதும் எஃகு அல்லது காற்று புகாத பிளாஸ்டிக் டப்பாவில் வைத்து பயன்படுத்த வேண்டும். வெளிப்புற காற்று புகாமல் இருக்க வேண்டும் என்பதே இதன் முக்கியத்துவம். இதற்காக பிரிஞ்சி இலைகளையும் மாவில் சேர்க்கலாம். இது கூட பூச்சிகளை விரட்டும் இயற்கை வழியாகும். மேலும் மாவை அதிகமாக வாங்க வேண்டாம். சிறு தொகுப்பாக தேவைக்கேற்ப மட்டும் வாங்குங்கள். அவ்வப்போது காலாவதி தேதியை சரிபார்த்து புதிதாக வாங்கிக் கொள்ளுங்கள். மாவை ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டும் என்று நினைத்தால் அது கூட பாதுகாப்பான ஒரு வழியாகும். ஃப்ரிட்ஜின் குளிர்ச்சி மாவை பாதுகாக்கும். அதுபோல் கடுகு, சோம்பு, பச்சை மிளகாய் துண்டுகள், சுக்கு துண்டுகள், கறிவேப்பிலை போன்றவற்றையும் மாவில் சேர்க்கலாம். இவையெல்லாம் இயற்கையாக பூச்சிகளை தடுக்கும் திறன் கொண்டிருக்கிறது. மாவு எப்போதும் புழுக்கள் வளர்ச்சி இல்லாமல் இருப்பதற்காக அடிக்கடி திறந்து பார்ப்பதும் நல்லது. பூச்சிகள் இருக்கிறதா என்று பார்க்காமல் மூடி வைக்க கூடாது. இந்த மாதிரி எளிமையான முறைகளை நீங்கள் பின்பற்றினால் உங்கள் வீட்டில் இருக்கும் மாவு பல மாதங்கள் புதிது போன்று காட்சியளிக்கும். எந்த விதமான பூச்சிகளும் தங்காது. உங்கள் வீட்டிலும் இவையெல்லாம் பின்பற்றி பார்த்து அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். இது போல மற்றவர்களுக்கும் பயன்படும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.